அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இஸ்லாமில் மிகவும் முக்கியமான ஒரு தொழுகையான இஷா தொழுகையின் சிறப்புகள் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். குரானிலும் ஹதீஸிலும் தொழுகையின் முக்கியத்துவம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இஷா தொழுகை தினசரி 5 தொழுகைகளில் கடைசியானதும் மிகவும் சிறப்பானதுமாகும். ஒளிரும் நட்சத்திரம் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். விடப்பெரிது இஷா தொழுகையையும் பஜ் தொழுகையையும் ஜமாஅத்தில் தொழுவது முழு இரவையும் தொழுததைப் போல் உள்ளது. ஹதீஸ் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். அதாவது, ஒருவரால் இஷா தொழுகையும் பஜ் தொழுகையும் பள்ளிவாசலில் ஜமாஅத்தில் தொழ முடியுமானால் அவர் முழு இரவையும் தொழுத நன்மையை பெறுகிறார். சுற்றல் மேலும் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். விடப்பெரிது நபிமார்களுக்கு அல்லாஹ் மிகவும் கனமாக வைத்த தொழுகைகள் இரண்டே. ஒன்று இஷா தொழுகை, மற்றொன்று பஜ் தொழுகை. இதன் மூலம் நாம் அறியக்கூடியது இந்த இரண்டு தொழுகைகளின் நன்மை மிகவும் பெரிது என்பதே. பிரபஞ்சம் இஷா தொழுகை இரவு நேரத்தில் நடக்கும். அதனால் மனிதன் ஓய்வெடுக்க முன்னர் அல்லாஹ்வை நினைத்து தாழ்மையுடன் தொழுவதன் மூலம் அந்த இரவின் முழுமையான பாதுகாப்பும் சாந்தியும் கிடைக்கும். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். விடப்பெரிது இஷா தொழுகையையும் பஜ் தொழுகையையும் ஜமாஅத்தில் தொழுபவர் முனாஃபிக்களிடமிருந்து தூரமாக இருப்பார். இஷா தொழுகையின் நன்மைகள்: அல்லாவின் அருகாமையை அளிக்கிறது, பாவங்களிலிருந்து காப்பாற்றுகிறது, இரவு முழுவதும் அமைதியுடன் தூங்க வைக்கிறது, மறுமை நாளில் பெரும் பலனை தருகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இஷா தொழுகையை நேரத்தில் ஜமாஅத்தில் தொழ முயற்சிப்போம். அது நம் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கும், மறுமையை ஒளிவானதாக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இஸ்லாமிய அறிவு பெற எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.